பாஜக பிராமணர்களுக்கான கட்சி, பெரும் முதலாளிகளுக்கான கட்சி என்பது போன்ற தோற்றத்தை பாஜக எதிர்ப்பாளர்கள் பல ஆண்டுகளாக தோற்றுவித்து வருகின்றனர். அதிலும் தமிழகத்தில் இருக்கும் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளோ பாஜக பட்டியல் மற்றும் பழங்குடியினருக்கு எதிரான கட்சி என்ற பொய் பிரச்சாரத்தை தமிழக மக்கள் மத்தியில் தொடர்ந்து பரப்பி வருகின்றன. ஆனால் தொடர்ந்து 3 முறை பாராளுமன்ற தேர்தலை வென்றும் தமிழ்நாட்டை விட பட்டியல் மற்றும் பழங்குடியின வாக்கு வங்கிகள் அதிகம் இருக்கும் பல மாநில சட்டமன்ற தேர்தல்களை வென்றும் பாஜக சாதித்து வருவதன் மூலம் அந்த பொய் பிரச்சாரம் தீயில் கொளுத்தப்பட்டு வருகிறது. மேலும் முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பட்டியல் மற்றும் பழங்குடியின ஜாதியினர்களுக்கு அரசியல் மற்றும் அதிகார பிரதிநிதித்துவம் முறையாக வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்து வந்த நிலையில் இன்றைய 11 ஆண்டுகால பாஜக ஆட்சியில் அப்பிரிவினர்களுக்கு குடியரசுத் தலைவர், மாநில முதல்வர், ஆளுநர், மத்திய அமைச்சர் உள்ளிட்ட பல பதவிகளை வழங்கி அவர்களை கௌரவித்து வருகிறது பாஜக. இப்படி இருக்க சமீபத்தில் பிர்சா முண்டாவின் 150வது பிறந்த தினம் மற்றும் பழங்குடியினர் கௌரவ தினம் நேற்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி குஜராத்தின் நர்மதா மாவட்டம் டெடியபடா பகுதியில் உள்ள தேவமோக்ரா தேவி கோவிலில் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று வழிபட்டார். பின்னர் அவர் சுதந்திர போராட்ட காலத்தில் பழங்குடியின மக்கள் வீரதீரமாக போரினிட்டனர் எனவும், ஆனால் சுமார் 60 ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் அவர்களுக்கு உரிய மரியாதை வழங்கப்படவில்லை. பழங்குடியின தலைவர் பிர்சா முண்டா முழுமையாக புறக்கணிக்கப்பட்டார். மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு முண்டாவின் பிறந்த தினம் பழங்குடியினர் கௌரவ தினமாக அறிவிக்கப்பட்டது. பழங்குடியின மக்களின் நலன் மக்களுக்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருகிறது. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் ஆட்சி காலத்தில் பழங்குடியின நலனுக்காக தனித்துறை துவங்கப்பட்டது. பாஜக சார்பில் பழங்குடியின மக்கள் மிக உயர்ந்த பதவிகளில் நியமிக்கப்படுகின்றனர். பழங்குடியினத்தை சேர்ந்த மோகன் சரண் மாஜி ஒடிசா முதல்வராக பதவி வகிக்கிறார். இதேபோல் பாஜக ஆளும் பல்வேறு மாநிலங்களில் பழங்குடியின மக்கள் மிக முக்கிய பதவிகளை வகிக்கின்றனர் என தெரிவித்துள்ளார். கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக பட்டியல் மற்றும் பழங்குடியின வாக்கு வங்கியை அதிகமாக அறுவடை செய்த கட்சி எதுவென்றால் அது பாஜக தான். அதற்கு சிறப்பான உதாரணம் சமீபத்திய பீகார் வெற்றி. இயல்பாகவே அம்மாநிலத்தில் பாஜகவிற்கு பீகாரில் பட்டியல் மற்றும் பழங்குடியினரின் வாக்கு வங்கி ஆதரவாக இருக்கும் நிலையில் சீராக் பாஸ்வானின் ராம்விலாஸ் லோக் ஜனசக்தி கட்சி இம்முறை NDAவில் இருந்ததால் அக்கூட்டணியின் வெற்றி மேலும் உறுதியானது. அது தேர்தல் முடிவுகளிலும் பிரம்மாண்டமாக வெளியிடப்பட்டது. யாதவ் மற்றும் சிறுபான்மையினர் சமூக வாக்குகளை மகா கூட்டணி குறிவைத்து அரசியல் செய்ய NDAO Yadav அல்லாத பிற சமூகத்தின் வாக்குகளை ஒருங்கிணைத்து சாதித்துள்ளது. இந்த யுக்தியை வழக்கம் போல் திறம்பட செயல்படுத்திய உள்துறை அமைச்சர் amitsha வை தற்பொழுது இந்தியாவை பாராட்டி வருகிறது.
மேலும் அடுத்து நடக்கவிருக்கும் தமிழக சட்டமன்ற தேர்தலிலும் இதேபோன்று தமிழகத்தில் இருக்கும் பட்டியல் மற்றும் பழங்குடி சமூக கட்சிகளை NDA-க்குள் கொண்டு வர amitsha திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே திமுக செய்து வரும் போலி சமூக நீதி அரசியலை கண்டு விழிப்படைந்த பட்டியல் மற்றும் பழங்குடி சமூகத்தினர் இந்த முறை அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க இருக்கும் சூழலில் அதை மேலும் உறுதியாகவும் முழுவதுமாகவும் கன்சாலிடேட் செய்ய வேண்டும் என்ற யுக்தியில் amitsha தீவிரமாக இறங்கப் போவதாக சொல்லப்படுகிறது. தான் தான் தமிழக பட்டியல் சமூகத்தின் ஒரே பிரதிநிதி என்று கம்பு சுத்தி கொண்டிருக்கிறார் திருமா. மேலும் விஜயின் அரசியல் வருகை தனது வாக்கு வங்கியை பாதிக்குமோ என்ற பயத்திலும் அஞ்சி அரசியல் செய்து வருகிறார். இப்படி இருக்க amitshaவின் இந்த புதிய அசைன்மெண்ட் தனது பொழப்பை பாதிக்கப் போகிறது என்று thirumavalavan உணர்ந்துள்ளதால் முற்றிலுமாக பீதி அடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.